அடுத்தபடியாக நீர்ப்பரணி நாவலை அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்ற எங்களின் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மாவட்ட தலைவரும் பிரியத்திற்குரிய எழுத்தாளருமான இரா நாறும்பூநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தோழர் நாறும்பூநாதன் ஐயா அவர்களுக்கு நாவலாசிரியர் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
அன்பிற்குரிய நண்பர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய வண்ணதாசன் அவர்களே மற்றும் சான்றோர் பெருமக்களே, முன்புறமும் அமர்ந்திருக்கக்கூடிய படைப்பாளிகளே, நண்பர்களே, அண்ணாச்சி பேசின பிறகு கொஞ்சம் எக்கி பேசுகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். MENDICITY என்று ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கக்கூடிய யாசகம் நாவல் உண்மையிலே ஒரு எழுத்தாளனுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது. அவனுக்கு அதை விட வேறு என்ன வேண்டும்? பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியிலே இந்த புத்தகம் போகும்போது நிச்சயமாக அவருக்கு பெருமை கிடைக்கும். அந்த நாவலை நான் இன்னும் வாசிக்கலை, யாசகம் வாசித்திருக்கிறேன், ஆனால் MENDICITY நான் வாசிக்கவில்லை. மிகச் சிறப்பானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். போகும்போது வாங்கிட்டு போகணும். நண்பர்களே, நான் நீர்ப்பரணி நாவலை வாசித்து முடித்த பிறகு அவர்கிட்ட ஏதாவது நேரில் பார்க்கும்போது பேசிடுவோனோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஏனென்றால் இதை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அதனுடைய வீரியத்தை இழந்து விடுவோமோ அப்படின்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். tirunelveli யிலே நாவலாசிரியர்கள் என்று பார்த்தால் தொமுசி ரகுநாதன், மீபா சோமு, ராசு நல்லபெருமாள், வண்ணநிலவன், தோப்பில் முகமது பீரான், இந்த வரிசையிலே M.M.தீன் அவர்கள் ஒரு மிகச்சிறப்பான இடத்தை பெறுகிறார் என்று நிச்சயமாக நாம் பாராட்டலாம். அவருடைய நாவல்களிலே ஒரு ஆகச்சிறந்த நாவல் என்று சொன்னால் அது நிச்சயமாக அது நீர்ப்பரணி தான் என்று உறுதியாக சொல்ல முடியும். அவ்வளவு தரவுகளோடு அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த நாவல் ஏற்கனவே எல்லோரும் சொன்னதுதான். 1850 துவங்கி ஒரு 85 ஆண்டு கால வரலாறை 1934 வரை அல்லது 35 வரை வச்சுக்கலாம், ஒரு 85 ஆண்டு கால வரலாறை மிக நுட்பத்தோடு செதுக்கி செதுக்கி இந்த நாவலை படைத்திருக்கிறார். தாமிரபரணி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தாமிரபரணி அந்த நாவல் துவங்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்னப்பறவை போன்ற முகட்டோடு இருக்கக்கூடிய அந்த படகு வந்து அந்த தோணித்துறையில் நின்றுட்டு இருக்கும். அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த கல்யாண முருங்கை மரத்திலே ஒரு சிட்டு குவிக் குவிக் என்று கத்தி கொண்டிருக்கும். அமைதியாக நாவல் துவங்கக்கூடிய இடம். பின்னால் ஒரு மிகப்பெரிய பிரளயம் வரப்போகுது என்பதையெல்லாம் சொல்லக்கூடிய வகையிலே அந்த நாவல் அப்படி தான் துவங்கும். அண்ணனும் தம்பியும் அந்த தோணித்துறையில் இருக்கக்கூடிய அந்த தோணியை ஓட்டுவதற்காக தயாராக இருக்கிறார்கள். ஒரு புதிதாக கல்யாணமான ஒரு இளம் தம்பதி, அவருடைய குடும்பத்தார் தாமதமாக வருகிறார்கள். நேராச்சு, நான் வாழைக்காய் வெட்ட போகணும், இன்னும் பொண்ணு மாப்பிள்ளை எங்கேயா போச்சு அப்படின்னு அவர் சொல்கிறார். சின்னலப்பை, அவர் பேர் மீராலப்பையும் கொச்சு மீராலப்பை, ரெண்டு பேரும் மாப்பிள்ளையும் பொண்ணும் படகுல ஏறுறாங்க. ஆடு ஏறுது, தட்டுமுட்டு சாமான்கள்லாம் ஏறுது. படகு மெதுவாக நகர்கிறது. மாப்பிள்ளை பொண்ணை கேலி பண்ணுறாரு, பொண்ணு மாப்பிள்ளையை கேலி பண்ணுது. ஸோ அத்தை பொண்ணாலும் அத்தை பையனை தான் அதுக்காகத்தான் அதான் கேலி பண்ணும்போது அந்த பையன் பொண்ணு கேலி பண்ணுறான், நான் அத்தை பையன்னு தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணி, சொத்த பையன்லாம் கிடையாது, அத்தை பையன்தான், அது தெரிஞ்சு தான் நான் கட்டிக்கிட்டேன் அப்படின்னு பொண்ணு வந்து மாப்பிள்ளையை கேலி பண்ணுது. இப்படி இருவரும் கேலி பேசிக்கொண்டே வருகிறார்கள். கணவனும் மனைவியும், புதிதாக திருமணமான கணவனும் மனைவியும் கேலி பேசி கொண்டிருக்கும் போது ஒரு மிகப்பெரிய பிரளயம் தாமிரபரணி ஆற்றிலே தூக்கி அடித்து அந்த படகை தலகுப்புற கவிழ்த்து அந்த படகில் இருக்கக்கூடிய அந்த படகை ஓட்டிய அந்த தோணியை ஓட்டிய சின்னவரை தவிர மீதி எல்லோருமே அந்த பிரளயத்துக்கு பலியாகிறார்கள். அப்படி அத்தியாயம் துவங்குவதே எப்படி ஒரு தாமிரபரணி ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தை அப்படி இந்த நாவல் துவங்கி, ஏற்கனவே எல்லாரும் சொன்ன மாதிரி தான், அந்த கரையோர தோணித்துறையில் எப்படி மலையாள தேசத்திலிருந்து ஆங்கிலேயர்களால் குடியமர்த்தப்பட்டவர்கள், ஒரு 5 தலைமுறைக்கு முன்னால் வந்தவர்கள், இங்கே விளையக்கூடிய பருத்திகளையும் இதர கச்சா அவுரி போன்ற பயிர்களை எல்லாம் அக்கறைக்கு கொண்டு போவதற்காக வெள்ளைக்காரர்களால் கொண்டு வரப்பட்டவர்கள். அப்போது கரையோரத்திலே வசிக்கும் போது அவர்கள் சந்திக்கக்கூடிய இந்த மாதிரியான வெள்ள அபாயம், பொருட்சேதம், உயிர் சேதம், இதெல்லாம் நமக்கு இதிலிருந்து மீண்டு போக முடியாதா என்று தவிப்பு, அவருடைய தவிப்பை எல்லாம் இந்த நாவல் சொல்லுகிறது. எப்படியாவது போயிடணும், இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போயிடணும், வெள்ளம் வராத ஒரு பகுதிக்கு போயிடணும்.
எல்லாரும் சொன்ன மாதிரி தான். அது எப்படி பேட்மா நகரம் ஒன்று இருக்கிறது, collector பேட் எல்லாருக்கும் தெரியும். collector பேட் பெயரால் பேட்மா நகரம் இருக்கிறது. பர்கிட் என்ற collector பெயரால் பர்கிட் மாநகரம் இருக்கிறது. கேம்பல் என்ற ஒரு ஆங்கில அதிகாரி, அவர்தான் பிற்காலத்திலே இவர்களுக்கு இடம் கொடுக்கிறார். ஒரு வெள்ளம் வராத ஒரு பகுதியிலே வீட்டு மனை கொடுப்பதற்கு அந்த கேம்பல் என்ற அதிகாரி. இந்த வெள்ளைக்காரர்கள்ட்ட வந்து இதான் பெரிய ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாம் வெள்ளையர்களை எதிர்த்து நாம் போரிட்டு கொண்டிருக்கிறோம் அல்லது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே நம்மளை அடக்குகிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் பாதுகாக்கிறார்கள் அல்லது ஏதோ ஒரு வகையிலே ஆவணப்படுத்துகிறார்கள். இதில் ஒரு காட்சி வரும். collector பக்கில் துரை ஒரு பெரிய புதையல் கிடைக்கும். அந்த அந்த ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு கட்டும்போது ஒரு பகுதியிலே புதையல் கிடைக்கும், தங்க புதையல், காசுகள், தங்க காசுகள். தங்க காசுகள்லாம் வெறுமனே ஏதோ தங்க காசுன்னு மட்டும் இல்லை, அது அரேபிய காசுகள், பல நாட்டு காசு, ரோமானிய காசுகள். எப்படி கொற்கையிலே கிடைச்சதோ அதே மாதிரி அந்த பகுதியிலே கிடைக்கக்கூடிய காசுகளை எல்லாம் யாரோ ஒரு சிறுமி எடுத்துக்கொண்டு ஓடும்போது கொஞ்சம் செதறி கீழே விழும். அப்புறம் தான் எங்கேயோ கிடைச்சிருக்கு, ஒரு பெரிய புதையல் கிடைச்சிருக்கு, அதை யாரோ மறைச்சிருக்காங்க அப்படின்னு collector உக்கு தகவல் வந்து collector பக்கீலினுடைய வேறொரு முகத்தை இந்த இடத்துல காட்டுறார். பக்கீல் வந்து ரொம்ப நேர்மையான அதிகாரி. அவர் தான் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டை கட்டியவர். அவர் தான் வந்து ஒரு ஸ்ரீவைகுண்டத்துக்கு பிறகு ஒரு தரிசாக கிடந்த நிலத்தை எல்லாம் வளமாக்கியவர் collector பக்கில். collector பக்கில் ஓடைன்னு ஒன்று ஓடை தூத்துக்குடி ஊருக்குள்ளேயே பார்க்கலாம். அப்படிப்பட்ட collector பக்கில் அந்த புதையல் யாரிடம் இருக்குன்னு சொல்லி மக்களை வந்து கிட்டத்தட்ட டார்ச்சர் பண்றாரு. சொல்லு, உண்மையை சொல்லு, யார்கிட்ட இருக்கு சொல்லு, இல்லாட்டா பிடிச்சி உள்ள போட்டுருவேன். பயங்கரமான தண்டனைகள்லாம் கிடைக்குது. அது ஒரு காட்சி வருகிறது. collector பக்கிலுக்கு இப்படி ஒரு முகம் இருக்கிறதா அப்படின்லாம் மக்கள் சந்திக்காங்க. ஆனால் அவர் சொல்றாரு, இது ஏதோ தங்கம் கிடச்சிருக்கு அவனுக்கு எடுத்துட்டு போறது அப்படி இல்லை, இது வந்து இந்த கலாச்சாரத்தை அறிந்து கொள்வதற்காக ஆவணப்படுத்துவதற்கான அது நாணயம். இங்கே யாரெல்லாம் வந்திருக்காங்க, வெள்ளைக்காரனவங்க நமக்குள்ள வித்தியாசம் வந்து அதுதான். இங்கே யார் வியாபாரம் பண்ண வந்தார்கள்? அரேபியர்கள் இங்கே வியாபாரம் பண்ண வரும்போது என்ன தங்க காசுகளை கொண்டு வந்தார்கள்? ரோமானியர்கள் யாரெல்லாம் வந்தார்கள்? நமக்கு முன்னால் யாரெல்லாம் வந்தாங்க? இங்கே பக்கத்தில் ஒரு நூலகம் இருக்குது, நான் பல இடங்களில் சொல்லுவேன். அந்த சின்மயா ஸ்கூல் பக்கத்தில் அந்த ஐ கிரவுண்ட் ரோட்டில் ஒரு நூலகம் இருக்குது.
நூலகம் பேர் மறந்து போச்சே, ஒரு CSI Neil Stephen library. அந்த நீல் ஸ்டீஃபன் லைப்ரரி வந்து ஒரு பெரிய நூலகம் அங்கே இருக்குது. அந்த நூலகத்துக்கு போனால் ஏராளமான புத்தகங்கள் இருக்குது. தைரியமாக போகலாம், ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க, நம்ம ஒத்தையில உட்காந்து படிக்கலாம். ஏனென்றால் வெள்ளைக்காரர்கள் tirunelveli மாவட்டத்தை பற்றி 48 புஸ்தகம் எழுதி வச்சிருக்கான். நம்ம nellai மாவட்டத்தை பற்றி மட்டும் அவ்வளவு புஸ்தகம் எழுதி வச்சிருக்கான். இங்கே எத்தனை வகையான மக்கள் இருக்கிறார்கள், எத்தனை ஜாதி இருக்கிறது, செட்டியாரில் எத்தனை பேர், புள்ளமாரில் எத்தனை பேர், தேவமாரில் எத்தனை பேர், நாடாரில் எத்தனை பேர், எல்லாத்தையும் பகுத்து யார் யார் என்னென்ன தொழில் செய்தா, யார் யார் என்னென்ன சாப்பிடுவா, என்ன குடிப்பா உட்பட எல்லாவற்றையும் அத்தனை வால்யூம் வால்யூமாக எழுதி வச்சிருக்கான். அப்படி எழுத போய் தான் நம்மளை அவன் ஆள முடிஞ்சது. அதான் ரொம்ப முக்கியம். நம்மளை சரியாக புரிஞ்சு கொள்ளணும்னா நம்ம ஜீவானந்தம் சொல்லுவார் இல்லையா, எறும்பை பற்றி வந்து வெள்ளைக்கார தலையிற தலைன்னு தண்டிக்கையாக புஸ்தகம் எழுதி வச்சிருக்கான். ஒரு சாதாரண சிற்றெரும்பா இருக்கும், அவன் இவ்வளோ தண்டிக்கு புஸ்தகம் எழுதியிருப்பான் அப்படிம்பாரு. அதை போல நம்முடைய nellai மாவட்டத்தை பற்றி இவ்வளவு வர்றாரு அவன் எழுதி வச்சிருக்கான். அதனால்தான் அவனை நம்மை அவனால் ஆள முடிந்தது பிரிட்டிஷ்காரர்கள். அதே மாதிரி அவர் சொல்றாரு, இது வந்து இந்த காசுகள் என்பது வெறும் காசுகள் அல்ல. இங்கே யாரெல்லாம் வந்தாங்க, அதில் வந்து ஒரு அரேபிய மன்னருடைய ஜலாலுதீனா அவருடைய தலை பொறிக்கப்பட்ட அந்த நாணயமெல்லாம் இருக்கிறது பார்த்தீரா, இது எப்படியாவது கைப்பற்றணும். இது வந்து இந்த ஆங்கில அரசு பிரிட்டிஷ் கம்பெனியாருடைய, அப்போ பிரிட்டிஷ் தானே, பிரிட்டிஷ் கிடையாது, கிழக்கிந்திய கம்பெனியுடைய சொத்து. 1850னா 1870னா பிரிட்டிஷ் தான், அது கிழக்கிந்திய கம்பெனி தான், அதனுடைய சொத்து அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு லாயர் வந்து அதெல்லாம் கிடையாது, அது உங்கள் நாட்டுக்கு ஒன்றா சரியாக இருக்கும், இந்த நாட்டிலே கஷ்டப்படக்கூடிய உழைப்பாளி அவன் விவசாயத்திலே தோண்டும் போது கிடைத்தால் அது அவனுக்கு தான் சொத்து, உங்களுக்கு சொத்து இந்த சேராதுன்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டு ஜெயிக்கிறார். அப்படியாகலாம் இந்த கதை இதில் வருகிறது. அதிலே சம்பாத்தியம் பண்ணியவர்கள் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சேயண்ணா குடும்பமும் சண்டி குடும்பமும் அப்படி பணக்காரர் ஆனவர்கள் அப்படின்னு ஒரு வரி வருது போகிற வழியில். அந்த ரெண்டு குடும்பம், இந்த சண்டி குடும்பங்கிறது பல இடங்கள்ல இருக்குது அப்படின்னு இப்போ தான் LKS Meeran அவர்கள் பேசும்போது சொன்னாங்க. ஒரு மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆனார்கள் என்று சொல்லும்போது பின்னால் பல அத்தியாயங்களுக்கு பிறகு இரண்டாவது ஒரு பிரளயம் வருகிறது. இதே மாதிரி தாமிரபரணி பொங்கி பார்க்கும்போது இன்னொரு வெள்ளம் வரும்போது இதே இந்த சண்டி குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு பெட்டகம் இருக்கு இல்லையா, ஒழுக்கரை பெட்டி, அந்த பெட்டியவே வெள்ளம் இழுத்துட்டு போயிருது. அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், இரும்பு பெட்டி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த பெட்டியவே வந்து வெள்ளம் இழுத்துட்டு போய் எங்கேயோ ஒரு சிறுவண்ட பக்கத்தில் கொண்டு போட்டுருது.
அதை அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தை சேர்ந்த வேறொரு சமூகத்தைக்கெல்லாம் வந்து இது எங்கள் பெட்டின்னு சொல்லி அவன் அதை தூக்கிட்டு இருப்பான் 10 பேர் சேர்ந்து. யோ இது எங்கள் பெட்டியா, நான் எங்கள் குடும்பத்தை சொத்து அப்படிங்காங்க. ரோட்டுக்கு வந்தாச்சு, அது உங்கள் சொத்தெல்லாம் கிடையாது, இது நாங்கள் தான் பார்த்தோம், பொது இடத்துக்கு வந்தாச்சு, தண்ணி எங்களுக்குள்ளது தான், உன்னால் ஆனதை பாரு அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு காலத்தில் புதையலாக கிடைத்த ரூபாய் இன்னொரு புறம் வந்து வெள்ளத்தில் இன்னொரு யாருக்கோ போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான இந்த இதெல்லாம் நிறைய வருது. இப்படி ஆங்கில அதிகாரி கேம்பல் எப்படி வந்து இந்த கேம்பலாபாத்துக்காக அவர் உத்தரவு கொடுக்கிறார், இந்த கேம்பலாபாத் நகரம் எப்படி உருவாகிறது, மக்கள் அந்த இடத்திற்கு எப்படி இடம் பெயர்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் மிக அற்புதமாக இந்த அந்த அந்த அதிகாரி வந்து எப்படி அவரை இணக்கம் கொள்ள வைக்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த நாவல் மிக சரியாக சொல்கிறது. இதில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இதில் இந்த கொப்புளின்னு ஒருத்தர் வராரு, எல்லாரும் 2-3 பேர் சொல்லிட்டாங்க. அது ஒரு சுவாரஸ்யமான கேரக்டர். கொழும்புலே போய் சம்பாத்தியம் பண்ணவர்களை பற்றி நமக்கு தெரியும். nellai மாவட்டத்திலே நிறைய பேர் கொழும்புல சம்பாத்தியம் பண்ணவங்க இருக்காங்க. நீங்கள் நான் எப்போ முடிக்கணுமோ அப்போ பக்கத்தில் வந்து நின்றுருக்கேன் வண்ணமுத்து, சரியா? நான் புரிஞ்சுக்குவேன். இல்லை அருண் சொல்லிட்டேன் முதல்ல. ஏன்னா எனக்கு பிறகு மீரான் மைதன் மட்டும்தான் பேசணும், அதுக்கடுத்து ஏற்புரை இருக்கு. நண்பர்களே, கொழும்பு சம்பாத்தியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த tirunelveli மாவட்டத்திலே இருந்து நிறைய பேர் வந்து கொழும்புல போய் சம்பாத்தியம் பண்ணவர் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய மாமா கூட கொழும்பு சம்பாத்தியத்திலே இருந்தவர் தான். அவர் அங்கே பெரிய நிறைய சம்பாத்தியம் பண்ணி மிகப்பெரிய பங்களாலாம் கட்டினார். ஒரு கட்டத்தில் நஷ்டமாகி வைரத்தை பொடி பண்ணி தற்கொலை பண்ணி இறந்து போனார். செத்து போனாலும் வைரத்தை பொடி பண்ணி, அல்லது தூக்கு போட்டு செத்தாலும் பரவாயில்ல, வைரமும் சேர்ந்து வயிற்றுல போயிடுச்சு. அதனால் அவர் பொண்டாட்டி வந்து நடு ரோட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகையில் வாழ்ந்த என்னோட அத்தை கடைசியில் தான் தன்னுடைய வீட்டிலே இருந்த குதிரை லாயத்திலே தான் கடைசி வரை வாழ்ந்தார். கடைசி வரை அந்த குதிரை லாயத்தில் தான் வாழ்ந்தாங்க. குதிரை லாயம் ஒரு ஓட்டு சாய்ப்பு, அது பின்னால் ஒரு லாயம் இருக்கும். நீங்கள் கடைசி ஏனென்றா அதை கூட ஒரு கோர்ட்டில் போய் கேட்டாங்க. எல்லாத்தையும் கடன்காரன் பூரா பிரிச்சுட்டாங்க. இந்த இதை வச்சுக்கோ, உனக்கு இது, உனக்கு இது, இந்த இதுன்னு பிரிச்சுட்டாங்க. இந்த அம்மாவை மறந்துட்டாங்க. அதாவது எங்கள் அத்தையை வந்து மறந்துட்டாங்க. இப்படி ஒரு ஆள் இருக்க, இந்த ஆளோட குடும்பம் இருக்க, என்ன செய்யன்னு, குழந்தை கிடையாது. அதை விட இன்னொரு பெரிய சுவாரஸ்யமான விஷயம், மாமாவுக்கு வயசு 62, எங்கள் அத்தைக்கு வயது 13, வயசுக்கு வரவில்லை.
தன்னந்தனியாக அப்பா அம்மா இல்லாத அந்த அவங்களுக்கு என்ன செய்யன்னு கோர்ட்டில் அப்படிலாம் அந்த காலத்தில் வேற சில நடைமுறைகள்லாம் இருந்திருக்கு போல தெரியுது. அவங்களுடைய மூத்த அக்கா வந்து கோர்ட்டில் வாதாடுதாங்க, நீங்கள் எல்லாருக்கும் கடனை பிரித்து கொடுத்துட்டீங்களே, இவளுக்கு என்ன செய்ய, இவளுக்கு ஏதாவது செய்யுங்க, இல்லாட்டா இவளை கொன்றுங்க, உங்க கோர்ட்லேயே இவளை கொன்றுங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் ஜட்ஜு கொஞ்சம் மாற்றி அடுத்த நாள் தீர்ப்பை மாற்றி அந்த லாயத்திலே நீங்கள் கடைசி வரை வாழ்ந்து கொள்ளலாம், அந்த ஓட்டு லாயத்தில் குதிரை லாயத்திலே உங்களுடைய இறுதி காலம் வரை வாழ்ந்து கொள்ளலாம். பக்கத்திலே ஒரு மாந்தோப்பு இருக்கிறது, அது ஒரு சின்ன தோப்பு, அதில் இருக்கக்கூடிய வருமானத்தை வைத்துக்கொண்டு இருந்து கொள்ளலாம். இவர் எப்போது இறக்கிறாரோ அப்போது அந்த மாந்தோப்பும் இந்த வீடும் குதிரை லாயமும் இன்னார் ராமசாமி காப்பில் மரக்கடைக்காரருக்கு சொந்தம் அப்படின்னு முடிச்சிட்டார். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படி சம்பாத்தியம்லாம் கொழும்பு சம்பாத்தியம் நிறைய சம்பாத்தியர் உண்டு. இதில் நிறைய பேர் வந்து இஸ்லாமியர்கள் கொழும்பு சம்பாத்தியம் எப்படின்னு வரும்போது அதில் ஏராளமான பேர் அந்த பூதர் மாவு முகத்துக்கு போடுறது தானே, பூதர் மாவு பவுடரு, ராணி சாண்டல் சோப், மான்மார்க் கொடை, பர்மா சேலை, புலிமார்க் டார்ச் லைட்டு, ஸ்டார் சாக்லேட், இதெல்லாம் இலங்கை ரேடியோவில் அந்த காலத்தில் நீங்கள் வானொலியில் கேட்டிருப்பாங்க, அக்கா கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ரேடியோ கேட்டிங்கன்னா அந்த மான்மார்க் கொடையெல்லாம் வரும். எனக்கு இந்த சிலோன்காரங்க கட்டுற லுங்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும். வலு வலு வலுவலுன்னு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? யாராவது தரமாட்டாங்களான்னு நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன். அப்படின்னு தான் ஒருத்தர் சொன்னார், ஏய் அது இடுப்புலேயே நிற்காது, நீ அவுந்தது கூட தெரியாமல் போயிட்டு இருப்ப, பெல்ட் இல்லாமல் அதை போட முடியாது, அது அவ்வளோ கஷ்டம் இருக்குது பார்த்துக்க, மடிச்செல்லாம் கட்ட முடியாது அப்படின்னாரு. அந்த அப்படி ஒரு கிரேஸ் எல்லாம் அந்த காலத்தில் அந்த அந்த லுங்கிகள் மேலே இருந்தது. அப்படி இதில் அதில் ஒரு இடத்துல எழுதுறாரு, தாமிரபரணி வந்து அந்த பூதர்மாவை பூசிக்கொண்டு சென்றாள் அப்படின்னு ஒரு வரி வரும். அவ கூட இந்த பூசர்மாவை பூசிக்கொண்டு சென்றாள். அவன் கொழும்பு சம்பாத்தியத்தை பற்றி பேசும்போது ஆற்றுல போய் ஆய் போகும்போது கூட உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களாம், கொழும்புல அப்படி கிடைக்கும், இது கிடைக்கும், அது கிடைக்குங்கிறதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக அவர் எழுதியிருக்கிறாரு. ஏற்கனவே கொலுசு கண்ணுமாவை பற்றி சொல்லிட்டாங்க, இந்த கர்ண பரம்பரை கதைகளை எப்படி சொல்வார் என்று. அப்படி இதில் ஏராளமாக கிளிர் மைதீன் ஒருத்தர் வராரு, நெய்ச்சோறு பொங்குறதுல எப்படி கெட்டிக்காரரு அப்படின்னு இந்த கிளிர் மைதீன் அவர் செஞ்சார்னா அந்த ஊரே மணக்கும் அப்படிங்கிற மாதிரி வண்ணமுத்து கூட வரவேற்புகள் அதை பற்றி பேசிட்டார். பாத்துமானாச்சி கதையை பற்றியும் பேசியாச்சு. இப்படி இந்த கொப்புளி சொன்னோம் இல்லையா, இந்த கொப்புளி வந்து சிலோனுக்கு போயிட்டு திருப்பி வரும்போது ஒரு பெண் சிலோன்காரியை கூட்டு வந்திருந்தார். ஏற்கனவே அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஆனால் சிலோன்காரியை கூட்டு வந்திருந்தார். ஊர் மக்கள் பூரா அந்த சிலோன்காரி எப்படி இருக்கா பார்க்கணுமே, எட்டி எட்டி போய் பார்ப்பாங்க. நம்மளை விட நல்லா இருக்காளா, சிவப்பாக இருக்காளா, கருப்பாக இருக்காளா, அட தலைமுடி தாலி கட்டியிருக்காளா, பூசாந்திரமா அதுக்கு பேர் என்னது, பூசாந்திரம். அந்த வார்த்தை நல்லா இருக்கு எனக்கு, அந்த சொல் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா, tamil சொல்லுதான் புருஷந்தரம். அது தாலி போட்டிருக்காளா இல்லையான்னு பார்த்து அந்த சிலோன்காரி செய்யக்கூடிய உணவு இருக்க அவ்வளவு அற்புதமான உணவுகள். அந்த அம்மா தான் வந்து இந்த மஸ்கத் அல்வாவை செய்கிறா முதல்ல. அந்த நாவல் படிச்சுட்டு இருக்கும்போது போய் மஸ்கத் அல்வா ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பிட்டாச்சு திருப்தியா. என்ன வீட்டு என்ன இது திடீர்னு சுகர் இருக்குது, நீங்கள் வாட்டுக்கு மஸ்கத் அல்வா வாங்கி தின்னுட்டு இருக்கீங்க. இந்த நாவலை படிக்கும்போது எனக்கு அந்த ஆசை வந்துருச்சு. ஏனென்றால் அவள் செய்யக்கூடிய அந்த வட்டலாப்பம், அந்த அவள் அந்த சாத்தான்குளம் அந்த சிலோன்காரி செய்யக்கூடிய இந்த வட்டலாப்பம், இந்த முட்டை நெய் கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய இந்த வட்டலாப்பத்தை பற்றி மிக விரிவாக சொல்கிறார். அந்த சிலோன்காரி கடைசி வரைக்கும் வந்துட்டு இருக்கா. நாவலோட இறுதி பகுதி வரை அந்த ஊரோடு ஐக்கியமாகி ஒரு ஒரு அந்த குடும்பத்தோடு ஐக்கியமான ஒரு கதாபாத்திரமாக வருகிறார். அந்த அந்த அம்மாவுக்கு பேர் இல்லை, ஒரே ரெண்டு இடத்துல வருது, ஜெய்பியா ஏதோ ரெண்டு இடத்துல வருது. ஆனால் அது நிற்கலை, சிலோன்காரி தான் நிற்கிது மனசுக்குள்ள. என்ன இந்த சண்டி சம்ஸை பற்றி பேசிட்டாங்க, இந்த மோகனா ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மோகனாவை பற்றி. அதில் ஒரு நாட்டு மருத்துவர் ஒருத்தர் வராரு, ராஜா கனின்னு சொல்லி. சங்கு, நத்தைக்கூடு, சங்குப்பூ, நீராம்பல், நாகலிங்கப்பூ என்பவற்றில் சுழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தாள் ஒன்று சொல்லுதாரு. உண்மையிலே இது எங்கே படிச்சீங்கன்னு தெரியல, இல்லை எப்படி இப்படி ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பிரயோகத்தை நீங்கள் எழுதுனீங்கன்னு எனக்கு தெரியல. அதை சபையில் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு ஒரு அற்புதமான எப்பேற்பட்ட மனுஷன் அந்த ஆள், அந்த சித்த மருத்துவர், சித்த மருத்துவத்தில் இதெல்லாம் கலந்து கொடுக்காரு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பார். என்ன அப்படின்னு இல்லை, வார்த்தை, அவர் சொல்லக்கூடிய பேசக்கூடிய வார்த்தை, அதனால தான் சொல்ல முடியல. அதை படித்து பாருங்க, நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. முடிச்சுக்கிட்டேன். என்ன அப்படி இதில் கண்டி சம்சுதீன், உழவன் ராசப்பா பற்றிலாம் எல்லாரும் சொல்லிட்டாங்க. இதில் வந்து ஹமீதுன்னு ஒரு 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 இளைஞன், சிறுவன், அப்புறம் இளைஞனாகிறான். அவனுக்கும் அந்த ரொகையா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு மெல்லிதான ஒரு காதல். ரொகையா வந்து ரொம்ப வரல, ஒரு அத்தியாயத்தில் தான் வராப்புல. ஆனால் அந்த சமையலறையிலிருந்து எட்டி பார்த்து பார்க்கக்கூடிய அந்த புன்னகை இருக்கு பாருங்க, அந்த ஒரு காதல். அவன் அந்த பையன் பெரிய பையன் ஆனவுடனே நீ சிலோனுக்கு போயிரு அப்படின்னு அவங்க அத்தைக்காரி அனுப்பி வைக்கா. அவன் போய் சம்பாத்தியம் பண்ணி வந்து இந்த ரொகையாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது ரெண்டாவது வந்த வெள்ளத்தில், பிரளயத்தில் ரொகையா அடித்து செல்லப்பட்டு விடுகிறாள். எப்படி காதல் துவங்கியதோ அதே மாதிரி அவள் எப்படி போயிருப்பா, ஆறு எப்படி அவளை கொள்ளுச்சு, சின்ன வயசுலேருந்து ஆற்றுலேயே விளையாண்டுட்டு இருந்தாலே அவளை எப்படி ஆறு எப்படி முழுங்க முடியும் அப்படின்னு அவன் கடைசி வரைக்கும் அவன் அவளை ரொகையாவை நினச்சிக்கிட்டே இருப்பான். இதில் ஒரு அற்புதமான காதல் கதை அது. அப்படி இதில் ஏராளமான விஷயங்கள், மஸ்கோத் அல்வா, அந்த சுங்கநாதபுரம் ருகையா, பூனை பத்தா பற்றி சொல்லிட்டாங்க. இப்படி இந்த நாவல் முழுவதும் பல்வேறு தொன்மையான கதைகள் எல்லாம் நிரம்பி இருக்கிறது. பல விஷயங்கள் இதில் இருக்குது. நான் ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு 10 ஆண்டுகள் பணிபுரிந்தேன். ஏற்கனவே தீன் அவர்கள்ட்ட பேசும்போது நான் சொன்னேன். அப்போது வங்கியிலே பணியாற்றும் போது இந்த பேட்மா நகரத்திலிருந்து நிறைய பெண்கள் வருவாங்க. அவருடைய கணவன்மார்கள் வெளிநாட்டில் இருக்காங்க. பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவங்க பணம் டிராஃப்ட் அனுப்புவாங்க. அந்த பணத்தை வரவு செய்து உங்கள் அக்கௌண்டில் இதை ஏற்றியாச்சு, இவ்வளோ ரூபாய் உங்கள் அக்கௌண்டில் இருக்குது அப்படின்னு ஒரு கடிதம் போடணும். ஏர்மெயிலில் போகும். அப்படி வழக்கமாக போகும் இங்கேருந்து. நான் என்ன செய்வேன்னா, சம்சுதீன் கடிதம் எழுதுறாருந்தான்னா மேலே அன்புள்ள சம்சுதீன் அவர்களுக்கு வணக்கம், நல்லாக இருக்கிறீர்களா, நலமாக இருக்கிறீர்களா, எல்லாத்தையும் கேட்டுட்டு தனியாக எழுது. அதில் பிரிண்ட்லேயே இருக்கும், ஆனால் நான் தனியாக எழுதுவேன். அதுக்கு மேலே உங்களுடைய பையன் முகைதீன் 10ஆம் வகுப்பு தேறிவிட்டான், அந்த கூடுதல் செய்தியெல்லாம் நான் எழுதுவேன், அந்த கடிதத்தில் எழுதுவேன். அது அம்மா எழுதுறதுக்கு இன்னொரு 10 நாள் ஆகும். அவருடைய மனைவி சொல்லுவாங்க, பையன் வந்திருக்க மாதிரி இருக்குது அப்படிம்பேன். ஆமாம், 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டான் அப்படிம்பாங்க. அதை அந்த அம்மா கடிதம் மூலம் தெரியப்படுத்துவதற்கு முன்பாகவே நான் எழுதி விடுவேன். அங்கிருந்து பதிலுக்கு வரும், சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் தப்பும் தவறுமா எழுதுவார், அங்கிருந்து பதில் வரும். ஆனால் அவருக்கு இந்த குடும்ப செய்திகளை எல்லாம் முன்கூட்டி அறிவிக்கக்கூடிய ஒரு நபராக நான் இருந்திருக்கிறேன். அதனால் என்னுடைய மேனேஜர் வந்து என்னைய தனியாக ஒரு சீட்லேயே ஒதுக்கி வச்சிட்டார். நீங்கள் வந்து கரஸ்பாண்டன்ஸ் மட்டும் பாருங்கள், என்ஆர்இ கஸ்டமர்ஸுக்கு தனி கரஸ்பாண்டன்ஸ் மட்டும் பாருங்கன்னு சொல்லி, அப்படி கேம்பலாபாத் இல்லை, பர்கே பேட்மா நகரத்தில் இருக்கக்கூடிய சாபுரால் பீவி, பாத்திமா பீவி, இந்த நபர்கள் எல்லாம் எனக்கு 35 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போ போனால் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், இருக்கலாம் இல்லாமலும் கூட போகலாம். 35 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களெல்லாம் எனக்கு அறிமுகம் உண்டு. அந்த ஊர் அங்கே இருக்க, அதே மாதிரி அப்பன் கோவில், இதில் வரக்கூடிய பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு கதாபாத்திரங்கள் ஏதோ ஒரு வகையிலே எனக்கு அறிமுகமான நபர்களைப் போலவே எனக்கு தோணும். அந்த பகுதியிலேயே வாழ்ந்தவன், ஸ்ரீவைகுண்டத்திலே ஒரு 10 ஆண்டுகள் இருந்தவன். இங்கே போயிட்டு போயிட்டு தான் வந்தேன். ஆனால் அந்த மக்களை பற்றி எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். மிகச்சரியாக இந்த நாவலிலே அவர் வந்து எல்லாவற்றையும் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு நகரம் எப்படி உருவானது என்று சில பேர் சொன்னாங்க, தாமிரபரணியை பற்றி சரியான நாவல் இதுவரைக்கும் வரவே இல்லை என்று. அதையெல்லாம் துடை தெரியும் வண்ணம் மிக அற்புதமாக தாமிரபரணியை பற்றி யார் சொன்னா எழுதலைன்னு நான் எழுதுகிறேன் பார் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தீன் அவர்கள் இந்த நாவலை எழுதியிருக்கிறார். உண்மையிலே இது ஒரு nellai மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, இது தமிழிலே படிக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் இதுவும் ஆங்கிலத்திலே வர வேண்டும், அந்த அளவிலே ஒரு மிகச்சிறந்த நாவல். நிச்சயமாக இந்த நாவலுக்கு மிக உயர்ந்த விருதுகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று இந்த நேரத்திலே தீன் அவர்களை வாழ்த்தி, இன்னும் தொடர்ந்து ஏனென்றால் சிறுகதையில் ஆரம்பித்து அவருடைய முதல் தொகுப்பிலிருந்து நான் எல்லா நிகழ்ச்சிக்கும் நான் வந்துட்டுருக்கேன். எம்ஜிஆரோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். அதில் வரக்கூடிய யானைப்பாகன், அவர் பேர் என்ன பேர்? ஆனப்பாத்தி. அதிலிருந்து நான் தொடர்ந்து அவருடைய இதை பார்த்துட்டே இருக்கிறேன். அவருடைய ஒவ்வொரு நாவலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. கல்லறை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போச்சு, இல்லை யாசகம், அதுக்கடுத்து கல்லறை, இப்போது அது ஆங்கிலத்திலே நீர்ப்பரணி. உண்மையிலே நீர்ப்பரணி கொண்டாடப்பட வேண்டிய நாவல் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.